எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வணக்கம் குழந்தைகளா. நமது பூமி. சென்ற வீடியோல நாம சூரிய குடும்பத்துல உள்ள 8 கோள்களை பத்தி பார்த்தோம்ல. எந்த கோளை உயிர்கோள்னு சொல்றோம்? வெரி குட், பூமி. ஏன் இந்த பூமியில மட்டும்தான் உயிர்கள் வாழ முடியும்னு சொல்றோம்? அதுக்கு பல காரணம் இருக்கு. அதுல ஒண்ணு, பூமியில இரவு பகல் மற்றும் பருவ காலங்கள் ஏற்படுவத சொல்லலாம். சரி, பூமியில இந்த இரவு பகல் மற்றும் பருவ காலங்கள் எப்படி ஏற்படுதுன்னு பார்ப்போமா? பம்பரம் சுத்துறத பாத்திருக்கீங்களா? இது மாதிரிதான் நம்ம பூமியும் விண்வெளியில 23.5 டிகிரி அச்சுல சாய்ந்த வண்ணம் சுழன்று கொண்டிருக்கிறது. அதாவது தன்னைத்தானே சுற்றி கொண்டிருக்கிறது. இவ்வாறு சாய்ந்த நிலையில் பூமி சுழலும்போது சூரியனின் ஒளி பூமியின் ஒரு பாதியில விழும். இந்த பாதி பகுதி நல்ல வெளிச்சமா இருக்கும். இத பகல்னு சொல்லுவோம். ஒளி விழாத மீதி பகுதி இருட்டா இருக்கும். இத இரவுன்னு சொல்லுவோம். அதாவது பூமியின் ஒரு பாதி பகலா இருக்கும்போது மறுபாதி இரவா இருக்கும். இவ்வாறு பூமி தன்னைத்தானே சுற்றி கொள்வதால் இரவு பகல் ஏற்படுது. அடுத்ததா பருவ காலங்கள் எப்படி ஏற்படுதுன்னு பாப்போம். ராட்டனம் சுத்துறத பாத்திருக்கீங்களா? இதே போலதான் ஒரு நீள்வட்ட பாதையில சூரியனை பூமி சுத்தி வருது. ஆனால் பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டே ஒரு நீள்வட்ட பாதையில சூரியனையும் சுற்றி வரும். இவ்வாறு சுற்றி வரும்போது சூரியனின் ஒளிக்கதிர்கள் செங்குத்தாக விழும் பகுதிகள்ல வெயில் காலமாகவும் சாய்வா விழும் பகுதிகள்ல குளிர்காலமாகவும் இருக்கும். இந்த காலங்கள்ல மழை பெய்யும் மாதங்களை மழைக்காலம்னு சொல்லுவோம். இப்படிதான் பருவ காலங்கள் உண்டாகின்றன. இதனாலதான் நாட்டுக்கு நாடு இந்த பருவ காலங்கள் மாறுபடுகின்றன. நமது நாடான இந்தியாவுல மார்ச் முதல் மே வரை கோடை காலமும், ஜூன் மாதம் முதல் நவம்பர் வரை மழைக்காலமும், டிசம்பர் முதல் பிப்ரவரி வரை குளிர்காலமும் உண்டாகிறது. குட்டீஸ், நாம இந்த வீடியோல என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? பூமி தன்னைத்தானே சுற்றிக் கொள்ளும் சுழலுதல் நிகழ்வால் இரவு பகல் உண்டாகிறது என்றும், மற்றும் பூமி தன்னைத்தானே சுற்றிக் கொண்டே சூரியனையும் சுற்றி வரும் சுற்றுதல் நிகழ்வால் பருவ காலங்கள் ஏற்படுது என்றும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே குட்டீஸ், அடுத்த வீடியோல பாப்போம். நன்றி, வணக்கம்.